Hello friend, welcome to AJ land promoters. நம்ம இன்னைக்கு குறைந்த விலையில் ஒரு புத்தம் புதிய வீடை தான் சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராமம், குமரி மாவட்டம் அஞ்சு கிராமத்துக்கு அருகாமையில் தான் இந்த வீடை நம்ம இப்போ சேல் கொண்டு வந்திருக்கோம். அஞ்சு கிராமத்துலேருந்து நம்ம கன்னியாகுமரி பைபாஸ் போடி ரோட்டுக்கு அருகாமையில் தான் அந்த வீடு இருக்குது. நீங்கள் பார்க்குறது அந்த புதிய வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 சென்ட். இந்த வீட்டுக்கு வந்து 20 அடி பாதை இருக்குது. அப்ரூவல் வாங்கி தான் அந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் 950 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து லோன் வசதி ரொம்ப சுலபமாக கிடைக்கும். நம்ம பாதி அமௌண்ட்டு கொடுத்துட்டு பாக்கி அமௌண்ட்டு நமக்கு லோன் பண்ணிக்கலாம். நம்ம பார்க்குற அந்த வீடு கார் பார்க்கிங் வசதியோடு தான் அந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேர்கேஸ் வெளியிலேருந்து வச்சுருக்காங்க. இந்த வீடுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் வச்சு இந்த வீடை கட்டியிருக்காங்க. நம்ம பார்க்குற இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வேலை கம்ப்ளீட்டாக இன்னும் முடியலை. இந்த வீட்டுக்கு தரை, இனி கதவு, ஜன்னல், கபோர்டு ஒர்க்கு, இந்த மாதிரிப்பட்ட சின்ன சின்ன வேலைகள் இருக்குது. இந்த வேலைகள் எல்லாம் முடிச்சு தான் நமக்கு இந்த ரேட்டுக்கு நமக்கு இந்த வீடு நமக்கு வாங்கலாம். இந்த வீடு வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டு 32 லட்சம் கேட்குறாங்க. இந்த வீடு கம்ப்ளீட் பண்ணி தந்து தான் அந்த வீடுக்கு 32 லட்சம். இந்த வீடு வந்து நம்ம வந்து பாக்கி இந்த வேலையெல்லாம் நம்ம செய்கிறதா இருந்தாலும் இந்த வீடு நம்ம ரேட்டு கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இதுவும் நமக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். இப்போ தரையெல்லாம் நம்ம விருப்பத்துக்கு டைல், நமக்கு பிடிச்ச டைலில் போட்டு கதவு ஜன்னல் எல்லாம் நம்ம மாடலில் பண்ணதாக இருந்தாலும் அதுக்குள்ள ரேட் அவங்க கம்மி பண்ணி நமக்கு சேல் பண்ணுவாங்க. இல்லை நமக்கு இந்த வீடு வேலை வந்து கம்ப்ளீட்டாக ஃபினிஷிங் பண்ணி தான் நமக்கு வேணும்னாலும் இதே ரேட்டுக்கு நம்ம ஃபினிஷிங் பண்ணி வாங்கலாம். இந்த அழகான வீடு உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.